Capital Tharisanam நேயர்கள் அத்தனை பேருக்கும் இனிமையான வணக்கம். மீண்டும் ஒரு மடப்பள்ளி சமையல் நிகழ்வோடு இணைந்திருக்கிறோம். தொடர்ந்து வேல், கற்பூரம் மற்றும் ஊதுபத்தி, சாம்பிராணி நறுமணம் மிகுந்த ஆன்மீக சூழலை உங்கள் இல்லங்களிலே ஏற்படுத்த வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் வாங்க வேண்டிய அந்த ஒரு நறுமணம் மிகுந்த ஊதுபத்தியாக வேல் மற்றும் கற்பூரம் இந்த தயாரிப்பு நிறுவனத்தாருடைய அனுசரணையோடு நாங்கள் இணைந்திருக்கிறோம் மடப்பள்ளி நிகழ்ச்சியோடு. நவராத்திரியினுடைய மிக பிரம்மாண்டமாக கோலாகலமாக எப்படியெல்லாம் நாங்கள் இந்த நவராத்திரியை சிறப்பிக்க முடியுமோ அப்படியெல்லாம் சிறப்பிக்க வகையிலே நாங்கள் மடப்பள்ளி நிகழ்ச்சியோடு இணைந்திருக்கிறோம். தொடர்ந்து இந்த மடப்பள்ளி சமையல் நிகழ்ச்சியில் இன்றைக்கும் ஒரு புதுவிதமான எப்படியான ஒரு சாத வகையாக இருக்கட்டும், ஒரு நைவேத்தியத்தை எப்படி செய்வது, அந்த பிரசாதத்தை என்ன எல்லாம் பயன்படுத்தி செய்ய வேண்டும் என்று எங்களோடு இணைந்து என்னோட தொகுத்து வழங்குவதற்காக கலையகத்தில் இணைந்திருக்கக்கூடிய இந்த சமையல் நிகழ்ச்சியை மிகவும் ஒழுங்காக ஒரு செவ்வனை செய்து கொண்டிருக்கக்கூடிய மதிப்பார்ந்த ஹரிஹர சுத சிவாச்சாரியார் ஸ்ரீமதி சோபனா அம்மையார் அவரோடு இணைந்திருக்கிறோம். தொடர்ந்து நிகழ்ச்சிக்குள் இணைந்திருக்கலாம். வணக்கம்.
வணக்கம்.
அமர்க்களமாக மீண்டும் அத்தனை நேயர்களுக்கும் ஒரு வணக்கத்தை சொல்லிக்கொள்ளலாம்.
வணக்கம்.
நவராத்திரி தின வாழ்த்துக்கள். நவராத்திரியினுடைய
அனைத்து கேபிட்டல் தரிசன நேயர்களுக்கும் நவராத்திரி தின நல்வாழ்த்துக்கள்.
நவராத்திரி என்பது விரதம் என்பதை தாண்டி இன்றைக்கு ஒரு பண்டிகையை போல எல்லோருமே சைவ பெருமக்கள் கோலாகலமாக கொண்டாடி கொண்டிருக்கிறோம்.
கோலாகலமாக கொண்டாடி கொண்டாடி இருக்கிறார்.
அந்த வகையில எல்லோருமே அம்பாளினுடைய அருள் பெறுவதற்கும் இதையெல்லாம் ஒரு மன சந்தோஷத்தோடு செய்வதற்கும் அனைவருமே நல்ல உத்வேகத்தை வீரத்தை அம்பாள் தந்தருள வேண்டும் என்று சொல்லி இன்றைக்கு நாங்கள் என்ன சமைப்பதாக உத்தேசம்?
இன்னைக்கு நாங்கள் வந்து ஒரு சாத வகை ஒன்று செய்யலாம் என்று யோசனை பண்ணியிருக்கிறேன். அது ஒரு வித்தியாசமாக கச்சான் முத்து வேர்க்கடலையை வைத்து வேர்க்கடலை சாதம் செய்யலாம் என்று யோசனை.
அப்ப நாங்க இன்றைக்கு பார்க்க போறது வேர்க்கடலை சாதம். அதற்கான பொருட்கள் அது எப்படியெல்லாம் செய்ய போறோம். தயிர் சாதம் கேள்விப்பட்டிருப்பீங்க, இல்ல புளி சாதம் கேள்விப்பட்டிருப்பீங்க, எள்ளு சாதம் கூட கேள்விப்பட்டிருப்பீங்க. இது வேர்க்கடலை சாதம். வேர்க்கடலை கூட எங்களுடைய ஒரு பாரம்பரியத்தோடு இணைந்த ஒரு உணவு. எங்க கோயிலுக்கு போனாலும் 100 ரூபா கச்சான் வாங்காம நாங்கள் அடுத்த வேலை பார்க்க மாட்டோம். அதனால இந்த கச்சானியில இருந்து செய்யக்கூடிய சாதத்திற்கு தேவையான பொருட்கள் அனைத்து விடயங்களோடு இணைந்திருக்கலாம்.
இப்போ வேர்க்கடலை சாதம் செய்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா சாதத்தை வந்து நாங்கள் நல்லா உதிரலாக வடித்து வைக்கணும்.
வடித்திருக்க வேண்டும்.
பிறகு பார்த்திங்கன்னா முக்கியமாக வேர்க்கடலை வேணும், கடலைப்பருப்பு, செத்த மிளகாய், உப்பு, தேங்காய் பூ, வெள்ளை உளுந்து, நல்லெண்ணெய். இதுக்கு வந்து நல்லெண்ணெய் தான் பாவிக்கணும்.
நல்லெண்ணெய்.
நல்லெண்ணெய், கருவேப்பிலை, பெருங்காயத்தூள், மஞ்சத்தூள், எள்ளு, தாளிக்கிறதுக்கு கடுகு, இவ்வளோ சாமானம் வச்சு வேர்க்கடலை சாதம் செய்து கொள்ளலாம்.
கடுகு. வேர்க்கடலை சாதத்துக்கு தேவையான பொருட்களை எல்லாம் பார்த்திருக்கிறீர்கள். முக்கியமா சாதமும் வேர்க்கடலையும் வேண்டும். அதை விட தாளியத்திற்கு தேவையான
அது மிச்சம் இருக்கிற எல்லாமே நாங்கள் ஒரு சுவையை கூட்டிக் கொள்வதற்காக, சுவையூட்டிகள் மாதிரி சுவையை கூட்டிக் கொள்வதற்காக நாங்கள் மிச்ச பொருட்களை அதில் சேர்த்துக்கொள்கிறோம்.
கூட்டிக் கொள்வதற்காக எல்லாருக்கும் இது நாங்கள் தாளியத்துக்கு முதல் பார்த்தது போல இது உளுந்தாக இருக்கட்டும், கச்சானாக இருக்கட்டும், இல்லை நல்லெண்ணெய், இது முக்கியமாக நல்லெண்ணெய் பயன்படுத்துகிறோம்.
நல்லெண்ணெய் அதுக்குரிய அந்த வாசனைக்கு கொஞ்சம் நல்லதாக இருக்கும்.
வாசனைக்காக நல்லெண்ணெய் பயன்படுத்திக் கொள்கிறோம். மற்றது அந்த தாளியத்திற்கான பொருட்கள் தான். இப்பொழுது நாங்கள் இந்த வேர்க்கடலை சாதம் செய்கிற தயாரிப்பு முறைகளோடு இணைந்திருக்கலாம்.
இப்போ நாங்கள் இந்த வேர்க்கடலை சாதம் செய்கிறதுக்கு முதல்ல தாச்சியை எடுத்து அடுப்பில் வச்சுட்டு அடுப்பை ஆன் பண்ணிக்கொள்வோம். இப்போ பார்த்திங்கன்னா நாங்கள் வேர்க்கடலை சாதம் செய்கிறதுக்கு வேர்க்கடலையை வந்து நல்லா வறுத்து தோல் எடுக்கணும். இதை நாங்கள் வறுத்து தோல் எடுத்து வச்சுருக்கிறோம் முதலே.
தோல் எடுக்கணும்
இது இருக்கட்டும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா முதல்ல கடலைப்பருப்பு இதை வறுத்து ஒரு பவுடர் ஒன்று செய்யணும். அந்த பவுடருக்கு கடலைப்பருப்பை போடுவோம். அதே மாதிரி உளுத்தம்பருப்பு. இது வந்து எங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் மிளகாய் வந்து எவ்வளோ சாதம் எடுத்திருக்கிறோமோ அதுக்கேற்ற மாதிரி காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய் கூட குறைய போட்டுக்கொள்ளலாம்.
ஏற்ற மாதிரி உரைப்பு சுவை எவ்வளவுக்கு விருப்பமோ அவர்கள் அதற்கேற்ற மாதிரி போட்டுக்கொள்ளலாம்.
அதுக்கேற்ற மாதிரி
கூடுதலாக உரைப்பு குறைவாக சாப்பிடுவார்கள். உண்மையிலே நாங்கள் எல்லாம் கூடுதலாக உரைப்பு குறைவுதான் என்ற அதிக உரைப்பை தாங்கிக் கொள்ள மாட்டோம். அடிக்கடி 1 லிட்டர் தண்ணி குடிக்க வேண்டி வரும். அதனால உங்களுக்கு உரைப்பு எவ்வளவு வேணுமோ அதற்கேற்றாற்போல் பயன்படுத்திக் கொள்ளலாம். உளுந்தும் கடலை பருப்பு மற்றும் செத்தல் இவ்வளவற்றை போட்டு வறுத்துக் கொள்கிறோம் ஒரு பொடியாக்கி எடுப்பதற்காக
வறுத்து கொள்ளுவோம். இப்போ இதெல்லாம் பார்த்திங்கன்னா கூடுதலாக வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு நாங்கள் செய்து கொள்ளலாம்.
எடுத்து செய்து கொள்ளலாம்.
வீட்டில் எல்லாமே இருக்கும். இப்போ சும்மா நெடுக பிள்ளைகளுக்கு கச்சான கச்சான சாப்பிடுங்கொண்டு கொடுக்கறத விட சில பிள்ளைகள் கச்சான் சாப்பிடாம கூட இருப்பினும் அப்படியான பிள்ளைகளுக்கெல்லாம் நாங்கள் இப்படி சாதமாக பண்ணி கொடுக்க இது நாங்கள் சொன்னா தான் தெரியும் வேர்க்கடலை சாதம் என்று. அப்படி இல்லாட்டி அவியல் லேசில் கண்டுபிடிக்க மாட்டேனோம்.
இது என்னன்னே தெரியாது.
அப்போ அவியல் சாப்பிட்டு கொள்ளலாம். அது மாதிரி இப்போ கன்சீவாக இருக்கிற பெண்களுக்கு கூட இதில் வந்து இப்போ கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, வேர்க்கடலை, தேங்காய் சாதம் மண்டேக்கு அதில் வந்து எல்லா விதமான சத்துக்களும் அடங்கி இருக்குது.
சத்துக்களும் இருக்கும்.
அப்போ அதால் இது ஒரு சத்தான ஒரு பிரசாதம் என்று கூட சொல்லிக்கொள்ளலாம்.
சில பேருக்கு பார்த்தீங்கன்னா தக்காளி பழம் சாப்பிட மாட்டேனும், கத்தரிக்காய் சாப்பிட. ஆனால் தக்காளி பழம் போட்டேன்னு தெரியாமலே ஒரு தக்காளி பழத்தை ஒன்று செய்து கொடுத்தால் அதை வந்து சாப்பிட்டு விட்டுவார்கள்.
தெரியாமலே சாப்பிட்டு கொள்ளுவினோம்.
அதை போலதான்
அதே மாதிரி தான் இப்போ இதுவும் நாங்கள் பவுடராக அரைச்சிட்டோம்னா இது என்ன பவுடருன்னு அவைக்கு தெரிய போகிறே இல்லை. அப்போ அதால் வந்து அவையல் சாப்பிட்டு கொள்ளுவினோம்.
இதை விட நாங்கள் கச்சான் என்று பார்த்தாலே கச்சான் அல்வா சாப்பிடுகிற பழக்கம் இருக்கிறது எங்களுக்கு.
ஓ.
கூடுதலாக இனிப்பு பண்ணதிலே நாங்கள் ஒரு கடைக்கு போனா மிஞ்சுகிற அந்த 5 ரூபாயில் கூட நாங்கள் கச்சான் அல்வா வாங்குவோம் அப்படின்னு சொல்லி வாங்கி சாப்பிடுகிற கச்சான் தட்டு என்று சொல்வார்கள்.
ம்.
சாப்பிடுகிற பழக்கம் இருக்கு. இதை விட ஆலயங்களிலே பெரும்பாலும் இந்த கச்சானுக்கு வந்து ஒரு மரியாதை. இதை விட முருகண்டி கச்சான் சொன்னாலே நாங்கள் போய் வருகிற வழியில 1 கிலோ 1.5 கிலோ வந்து வாங்கி கொண்டு வருவோம். அது அந்த நிலத்திலே விளைகிற அந்த கச்சானுக்கும் கச்சான் முத்தினுடைய சுவை. நிலக்கடலை என்பது பலவிதமான சுகாதார ரீதியாக சத்தை தரக்கூடிய உண்மையிலே ஞாபக சக்திக்கு மிகுந்ததாகத்தான் இந்த வேர்க்கடலை கச்சான் இருக்கிறது. அதனால எங்கள் வாழ்வியலோடு சேர்ந்துதான் இந்த கச்சானம் இருக்கிறது. ஒவ்வொரு ஆலயங்களிலும் நாங்கள் கச்சானை வாங்கி உண்ணக்கூடியமாய்த்தான் இருக்கிறது. அது நாங்கள் இப்பொழுது இந்த வேர்க்கடலை சாதம் இது எப்படி செய்ய வேண்டும், இதற்கு வறுக்கின்ற பொருட்களை வறுத்து கொண்டிருக்கிறோம். என்னென்ன உளுந்து மற்றும் கடலை பருப்பு, செத்தல், இதை
கடலை பருப்பு, செத்தல் மிளகாய். இப்போ இதோட வந்து நாங்கள் எள்ளு,
எள்ளும் சேர்த்துக் கொள்கிறோம்.
எள்ளும் ஒரு சத்தான பொருள் தான்.
புரதத்தையும் வைட்டமின்களையும் தரக்கூடிய தானிய வகை. அதால சிறுதானியங்களை வந்து மிகுந்து காலை உணவாக எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று சுகாதார துறையினர் கூட கூறியிருக்கிறார்கள். சிறுதானியம் வந்து நல்ல ஒரு சத்தை தரக்கூடியதாக இருக்கும். செத்தல், உளுந்து, கடலை பருப்பு, எள்ளு என்பவற்றை சேர்த்து ஒரு பொன்னிறம் வருகின்ற அளவு இப்பொழுது வறுத்து கொண்டிருக்கிறோம். வேர்க்கடலை சாதத்தினுடைய செயல்முறைகளை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த நிகழ்வுக்கு எங்களுக்கு அனுசரணை வழங்குகிறார்கள் வேல் கற்பூரம் மற்றும் ஊதுபத்தி நிறுவனத்தார். அந்த அவர்களுடைய ஆன்மீக சூழலை ஏற்படுத்தக்கூடியமாய் நறுமணம் மிகுந்த வேல் கற்பூரம் மற்றும் ஊதுபத்தி.
இப்போ எள்ளு வெடிக்க ஆரம்பிச்சிட்டது. இதோட தேங்காய் துருவல்.
நெருப்பிலே சட்டியிலே எள்ளை போடுகிற பொழுது எள்ளு வந்து வெடிக்கின்றது, வெடிக்கிற வளம். இதே போலதான் சோளம் கூட, சோளம் போட்டு விட்டு நாங்கள் மூடி விடுவோம், அது வெடித்து நல்லா பொங்கி வரும். அதே போலதான் இப்ப எள்ளுக்கு அடுத்ததாக தேங்காய் துருவலை வந்து அதிலே சேர்த்திருக்கிறார்கள். இந்த 5 பொருட்கள் இவற்றை சேர்த்து ஒரு பொடி அரைத்து தயார்படுத்தி கொள்ள வேண்டும் இந்த வேர்க்கடலை சாதத்தை. தொடர்ந்து நாங்கள் இதனுடைய செய்முறைகளை பற்றி பார்த்துக் கொள்ளலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா இது பொன்னிறமாக வறுபட்டு வந்துட்டுது. இந்த ஸ்டேஜில் வந்து நாங்கள் இதுக்கு அளவான பெருங்காயம், வாசனைக்கும் உடம்புக்கும் நல்லது, செரிமானத்துக்கும் நல்லது பெருங்காயம்.
உணவினுடைய செரிமானத்துக்கும் பெருங்காயம் சேர்த்திருக்கிறார்கள்.
அதோட சிறிதளவு மஞ்சத்தூள்.
பெருங்காயத்தினுடைய அந்த வாசம், இதனுடைய வறுத்த வாசம் வந்து அவ்வளவு அழகா இருக்கிறது. முதல் ஒரு வார்த்தை கூட இருக்கிறது, வீரன் மரணிப்பதும் பெருங்காயத்தால் தான். அதே போல உணவு வந்து சுவைப்பதும் அதனுடைய நறுமணம் வருவதும் பெருங்காயத்தால் தான் என்று தமிழிலே கற்ற ஒரு பகுதி இருக்கிறது. அதனால ஒரு போர்க்களத்திலே வீரன் எதால் மரணிக்கிறான்னு சொன்னால் பெரும் காயத்தால் தான் அவன் மரணிக்கிறான். அதே போல உணவிற்கு சுவையை தரக்கூடியது, உணவினுடைய நறுமணத்தை தரக்கூடியதும் பெருங்காயம் என்று சொல்லி நாங்கள் முதல்ல இதை ஒரு பழமொழி போல படித்திருக்கிறோம். அதிலே மிகுந்த ஒரு வாசத்தை தரக்கூடியதுதான் இது இருக்கிறது. உளுந்து, கடலை பருப்பு, செத்தல், தேங்காய் துருவல், எள்ளு, மஞ்சள் தூள் மற்றும் பெருங்காயம் இவற்றையெல்லாம் சேர்த்து வறுக்கிற பொழுது நல்ல வாசனையாகத்தான் இருக்கிறது. இப்பொழுது இந்த வேர்க்கடலையினுடைய ஆரம்ப பகுதி இது, அது அந்த சாதம் செய்வதற்கான ஆரம்ப கட்டமாக இருக்கிறது.
இப்போ இது வறுபட்டுட்டுது. நாங்கள் இப்போ கேஸை ஆஃப் பண்ணிட்டு இதையும் வேர்க்கடலையையும் சேர்த்து நல்ல பவுடராக அரைப்போம்.
அரைக்கலாம். இந்த வேர்க்கடலை சாதத்துக்கு நாங்கள் அரைத்து தயார்படுத்தி இருக்கிறோம்.
இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ அரைச்சிட்டோம். இப்போ எங்களுக்கு லேசாக கொஞ்சம் கடிபடணும்னு இருந்தால் நாங்கள் ஒரு முக்கால் பதத்தில் அரைச்செடுக்கலாம். இல்லை எங்களுக்கு இதெல்லாம் வந்து கொஞ்சம் கடிபடுறது பிடிக்காது அப்படின்னு சொன்னால் நல்ல பவுடராக நாங்கள் அரைச்சி கொள்ளலாம்.
பவுடராக
அதுவும் எங்களோட விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் செய்து கொள்ளலாம். இப்போ இந்த சாதத்துக்கு ஒரு தாளிப்பு பண்ணணும். அதுக்கு நாங்கள் அடுப்பை போட்டு அடுப்பில் நல்லெண்ணெயை விடுவோம்.
பழமையாக நாங்கள் சாதத்துக்கு செய்கிறதை போல தாளிப்புக்கான நல்லெண்ணெய் இப்பொழுது உபயோகப்படுத்தி இருக்கிறோம்.
ம்
முதல்ல சொன்ன அந்த நாங்கள் முதலிலே வறுத்தெடுத்ததை அறுவல் நறுவலாக, அதாவது கடிக்கக்கூடிய பதத்திலும் அரைத்தெடுக்கலாம், மிகுந்த பவுடராகவும் தூளாகவும் அரைத்தெடுக்கலாம்.
ம்
இப்போ தாளிப்பதற்காக நாங்கள் நல்லெண்ணெய் ஊற்றி அந்த தாளியத்திற்குரிய பொருட்களை போட்டு சாதத்தை தயார்படுத்துவதற்கு தாளியம் செய்ய போகிறோம். வேர்க்கடலையினுடைய இந்த முக்கியத்துவத்திலே ஒன்று நினைவு ஞாபக சக்திக்குரியது, புரதங்கள் வைட்டமின்களை தரக்கூடியது. அத்தோடு இந்த வேர்க்கடலை வந்து முக சருமத்திற்கு கூட நல்ல பளபளப்பை தரக்கூடியது. அதனாலே வேர்க்கடலையினுடைய உபயோகம் என்பது எல்லா உணவுப் பொருட்களையும் வேர்க்கடலை வந்து பயன்படுத்திக் கொள்வார்கள். இது நல்ல ஒரு வேர்க்கடலையினுடைய கொழுப்பு நல்ல கொழுப்பாக, அந்த எண்ணெய் சத்து வந்து நல்ல கொழுப்பாக அமைந்திருக்கிறது. அதனால் அதுக்கு எல்லாவற்றையும் அளவாக எடுத்துக்கொள்ள வேண்டும். எதுவும் அதிகம் இருந்தால் அது அதிகம் என்பது எப்பொழுதுமே வந்து ஒரு அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு நஞ்சு என்று சொல்வார்கள்.
அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு. எதையும் அளவாக நாங்கள்
அதிகமாக பயன்படுத்தாமல் அளவாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இப்போ நல்ல வடிவாக சூடு இருக்கிறது.
நல்ல எண்ணெய் காஞ்சு இப்போ நாங்கள் கடுகை போடுவோம். போட்டதும் கடுகு டகடகன்னு வெடிக்கும். பார்த்து கவனமாக போடணும்.
நல்லெண்ணெய் என்பதாலே அது நல்லபடியாக பொங்கி நுரைச்சி வருகிறது.
நுரைச்சி கொண்டு வரும். அடுத்தது கடலைப்பருப்பு.
வேல் சாம்பிராணி ஊதுபத்தி அவர்களுடைய அனுசரணையிலே தான் அந்த
புகை போன்று அது வந்து சாம்பிராணி வாசனை வரும், இதிலே நல்லெண்ணெய் வாசனை வருகிறது.
நல்லெண்ணெய் வாசனை வருகிறது.
அது ஒன்றுதான் வித்தியாசம்.
வித்தியாசம்
மற்றபடிக்கு புகை வந்து அதே போன்று நல்ல வீடு முழுக்க பறந்து விரிகிற மாதிரி புகை வருகின்றது.
பறந்து வீடு முழுக்க கமகமாண்டு இருக்கிறது.
இது வேர்க்கடலை சாதம் என்பதால் வேர்க்கடலையை கொஞ்சம் தாராளமாக போட்டுக்கொள்ளலாம்.
ஒரு ஒரு போக போக ஒரு நிகழ்ச்சி அனுபவத்திற்கு வரும் என்பதற்கு நீங்களும் ஒரு உதாரணம் தான். ஒரு முதல் நிகழ்ச்சியிலிருந்து இன்றைக்கு பார்க்கிற நிகழ்ச்சியில நல்ல ஒரு முன்னேற்றம், அதை எப்படி கதைப்பது, எப்படி வந்து எப்படி ஒரு
அப்படியெல்லாம் ஒன்றுமில்லை, எல்லாம் உங்களிடமிருந்து கற்றுக்கொண்டதுதான்.
எப்படி ஒன்றோடு சம்பந்தப்படுத்தி கதைப்பது என்பது அதுதான் உண்மையிலே மிகவும் அவசியமானது. ஒரு நிகழ்ச்சிக்கு ஒரு விடயதானத்தை அந்த விடயத்தோடு சம்பந்தப்படுத்தி கதைப்பது. ஆகவே அடுத்தடுத்த நிகழ்ச்சிகளில் நாங்கள் பிரதம நிகழ்ச்சி தொகுப்பாளராக எங்களோடு இணைந்து
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை.
இப்ப நாங்கள் இந்த வேர்க்கடலையிலே தாளியம் அதைத்தான் செத்தல் போடுகிறோம்.
தாளிதம். அதுக்கு 4 செத்தல் மிளகாய், வாசனைக்காக கருவேப்பிலை, அதுவும் தாராளமாக நாங்கள் எங்களுடைய விருப்பத்துக்கு போட்டுக்கொள்ளலாம்.
கருவேப்பிலை, கூந்தல், அதாவது முடி பிரச்சனை இருப்பவர்கள் கருவேப்பிலை வந்து அதிகமாக உண்ணலாம். கருவேப்பிலை வந்து நல்ல கருமை நிறத்தை தரக்கூடிய முடியை தரும் என்று சொல்கிறார்கள்.
ம்
நான் ஒரு நாளும் பார்த்ததில்லை. அதனால அது அதனுடைய இயற்கை சமையல், அதாவது இயற்கை பொருட்களிலே வந்து வரக்கூடிய நன்மை பயன்களை கருவேப்பிலை வந்து எண்ணெயிலும் சேர்த்து பயன்படுத்துகிறார்கள்.
ம் கருவேப்பிலையே தூக்கி எறியாமல் சாப்பிட்றது எவ்வளவோ உடம்புக்கு நல்ல. நாங்கள் வாசனைக்கென்று போட்டுட்டு தூக்கி எறிகிறோம். ஆனால் அப்படி தூக்கி எறியாமல்
தென்னிந்தியாவில் கருவேப்பிலை சட்னி தனியாகவே இருக்கிறது இல்லையா? கருவேப்பிலை தனியாக துவையல்
கருவேப்பிலை துவையல் செய்யலாம், கருவேப்பிலை பொடி செய்யலாம், சாதத்திலே கூட கருவேப்பிலை சாதம் செய்யலாம்.
சாதம்.
இதே மாதிரி பொடி செய்துட்டு கருவேப்பிலை சாதம் கூட நாங்கள் செய்து கொள்ளலாம்.
நாங்கள் கூடுதலாக அந்த பொடிகளுக்கு நல்லெண்ணெய் வந்து குழைத்து பிறகு சாப்பிட்டுக் கொள்வோம். கூடுதலாக இட்லிக்கு இட்லி பொடி இருக்கும்.
இப்போ நாங்கள் இட்லி தோசை பொடியிலே கூட கருவேப்பிலை பொடி என்று செய்து அதை நல்லெண்ணெய் விட்டு இட்லி தோசையோடு சேர்த்து சாப்பிடும்போது மிகவும் நல்லா இருக்கும்.
அதிகம் பேர், அதாவது சைவம் அதிகம் விரும்பி சாப்பிடுபவர்களுக்கு நல்ல ஏற்றதாக இருக்கும்.
சாப்பிடுபவர்களுக்கு ஒரு ஏற்ற உணவாக இருக்கும். இன்னும் சிறிதளவு பெருங்காய பொடி வாசனைக்கு.
பெருங்காயம்
இப்போ இது வந்து சரியாக நல்ல பதமாக பொன்னிறமாக பொரிஞ்சிட்டுது. இப்போ நாங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு நான் இதை எடுத்துட்டு நாங்கள் வடித்து வச்ச சாதம் இருக்குது தானே, இந்த வடித்து வச்ச சாதத்தில் வந்து நாங்கள் தாளித்த தாளிதத்தை அப்படியே சேர்த்து கொள்ளுவோம்.
சேர்த்து கொள்வது. ஏற்கனவே நாங்கள் வடித்து வைத்துக்கிற சாதத்திலே இந்த தாளியத்தை எல்லாத்தையும் சேர்த்திருக்கிறோம்.
சாதத்தில் இந்த தாளிதத்தை போட்டு பிறகு நாங்கள் அரைச்ச பொடியை ஒரு மலைச்சாரல் போல் மனமாக தூவல்.
சொல்லுகிற பொழுதெல்லாம் வடிவேலுடைய அந்த ஒரு நகைச்சுவை மட்டும்தான் நினைவுக்கு வரும். சும்மா நெய்யை சர சர சரன்னு ஊற்றும், அது போல அழகாக மலைச்சாரல் போல எல்லாவற்றிலும் கலந்து பரவலாக பரவுறது போல சாதத்திலே நாங்கள் இட்டுக்கொள்ள வேண்டும்.
பரவுற மாதிரியா.
கூடுதலாக நாங்கள் இதற்கு வெள்ளை அரிசி தான் பயன்படுத்துகிறோம்.
ஓ
அது மாதிரி உதிர் சாதமாக வரக்கூடியவாறு அரிசியை வந்து வடித்துக் கொள்ள வேண்டும்.
வாறு
சம்பா பயன்படலாம், பால் பொன்னி
இது மெயினாக வந்து சாதம் வடிக்கிறதுலையும் இதில் ஒரு சாதம் வந்து குழஞ்சிட்டுதுன்னு சொல்லி சொன்னால் இது மாதிரி போட்டு மிக்ஸ் பண்ண முடியாது.
உக்தி இருக்கிறது. சரி. ஆக ஒரு இதுல எந்த அரிசியை உபயோகப்படுத்தினாலும் பால் பொன்னியாக இருக்கலாம், சம்பாவாக இருக்கலாம், கீரி சம்பாவாக இருக்கலாம், எதையாக இருந்தாலும் அந்த சாதத்தை
நாங்கள் சாதத்தை வடிக்கிறதுல தான் அதோடைய பதம் இருக்கிறது. அதே மாதிரி சாதத்தை வடிச்சோன்ன வந்து ஒரு 2 ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டு நாங்கள் சாதத்தை வந்து கிளறி வச்சோம்னா அந்த சாதம் ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் இருக்கும், உதிரலாவே இருக்கும், ஒட்டாமல்.
ஒட்டாமல் இருக்கும். இந்த குட்டி குட்டி அந்த விடயங்களை கேட்டுக்கொள்ள வேண்டும்.
நாங்கள் செய்கிற சின்ன சின்ன இதுகள் தான் எங்களுக்கு ஃபைனலாக வந்து நல்ல ஒரு அவுட்புட் வெளிப்பாட்டை தரும்.
அவுட்புட் வெளிப்பாடை தரும். ஒரு சாதத்தை வடித்தவுடன் 2 நல்லெண்ணெய் விட்டு கிளறி விட்டால் அது ஒட்டாது இருக்கும். அதே
நல்லெண்ணெய் விருப்பம் இல்லாதவர்கள் நெய்யை விட்டு கிளறலாம். நெய்யும் பிடிக்காதவர்கள் ஒரு 2 ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் விட்டு கிளறலாம்.
நெய்யை விட்டு கிளறும்.
அவர்களுக்கு எந்த எண்ணெய் விருப்பமோ அந்த எண்ணெயை விட்டு கிளறிக்கொள்ளலாம்.
அதற்காக குங்குமாதி தைலங்களை எல்லாம் விட்டு கிளறக்கூடாது.
<laughs>
சமையலுக்கு உபயோகப்படுத்தக்கூடியதை விட்டு இது அதை கிளறி வைத்தால் ஒட்டாது, உதிர் சாதமாக இருக்கும்.
உபயோகப்படுத்துகிற எண்ணெய்.
இதெல்லாம் நிறைய பேருக்கு எப்படிதான் இந்த உதிர் சாதத்தை வடிக்கிறது என்றே யோசிப்பார்கள். அதற்கு பெருசாக டிகிரி முடிக்க தேவையில்லை. சாதத்தை வடித்து நல்லெண்ணெய் விட்டு கிளறி விட்டால், அதாவது நெய்யோ எண்ணெய் விட்டு கிளறி விட்டால் அது ஒட்டாது, உதிர் சாதமாக இருக்கும் என்று ஒரு குட்டி குட்டியான இந்த சமையல் குறிப்புகளை எல்லாம் சொல்லியிருக்கிறார். இப்ப ஒரு கடைசி கட்டம், இந்த
இதில் நெய்,
நெய்யும் சேர்க்கிறோம் இறுதியாக.
வாசனைக்காக நெய் சேர்க்கிறோம். முக்கியமான சாமான் உப்பு, அதை அளவாக போட்டுக்கொள்ளும்.
உப்பு.
உப்பு குறைந்தாலும் கஷ்டம், கூடினாலும் கஷ்டம்.
உப்பு என்பது எல்லாவற்றோடும் இணைந்திருப்பதனாலே தான் நாங்கள் உப்பிட்டவரை உள்ளளவு ஒரு சாதத்திலே உப்பு உணவிலே இல்லை என்று உப்பில்லா பண்டம் குப்பை இல்லை என்று சொல்றார்.
குப்பையிலே
அதனாலே அதை போல அந்த சாதத்திலே எப்படி எல்லா உணவிலே உப்பு இருக்கிறதோ அதை போல நாங்கள் பழகுபவர்களோடு நன்றி கடன் உரியவர்களாக இருக்க வேண்டும். எப்பயுமே இந்த காலகட்டத்தில் எத்தனையோ விடயங்களை பார்த்தாலும் உண்மையிலே தர்மத்தினுடைய அறத்தினுடைய வழி வாழ்வியலை செலுத்த வேண்டும் என்பதற்கு இதுவும் ஒரு உதாரணம் தான். இப்ப இந்த வேர்க்கடலை சாதம், கச்சான்ல இருந்து செய்த சாதம் வந்து ஒரு இறுதிக்கட்ட நிலையிலே வந்து நாங்கள் எல்லாவற்றையும் போட்டு நன்றாக கிளறி சாதத்தை உதிர் சாதமாக வடித்தெடுத்து கிளறி இருக்கிறோம்.
வந்துவிட்டது. நாங்கள் சாதத்தை எப்படி உதிரலாக வடிக்கிறோமோ அதே போல் மிக்ஸ் பண்ணுறதும் எல்லாத்தையும் நல்லபடியாக மிக்ஸ் பண்ண, அடியில் இருந்து மேலே வரைக்கும் மிக்ஸ் பண்ணினா தான் எல்லாம் ஒன்றோட ஒன்று நல்லா சேரும்.
சேரும்.
அப்படி இல்லை நாங்கள் மேலால் மட்டும் மிக்ஸ் பண்ணினோம்னா அடியில் வெள்ளை சாதம் அப்படியே இருக்கும், மேலால் மட்டும் மிக்ஸ் பண்ணிட்டு இருக்கும்.
மிக்ஸ் அதை கலந்து இருக்கிற பொழுது கீழ் மேல் எல்லாம் வந்து நல்ல அழகாக வந்து
அடி கொடுத்து மிக்ஸ் பண்ணணும்.
சேர்க்க வேண்டும். ஆக இந்த பொடியை எல்லாம் சேர்க்கிற பொழுது இதை அவதானத்தில் கருத்திலே கொள்ளுங்கள்.
அது உதிரலாக வடிக்கிறது மெயினுண்டா இப்போ நாங்கள் இப்படி அடி கொடுத்து மிக்ஸ் பண்ணிக்க குளியலாக இருந்தால் மிக்ஸ் பண்ண முடியாது. அப்போ உதிரலாக இருந்தால் தான் நாங்கள் இப்படி அடி கொடுத்து இதன்னைக்கு மிக்ஸ் பண்ண முடியும்.
சாதத்தை சேர்க்கிற பொழுது இந்த உக்திகளை எல்லாம் எல்லாரும் கேட்டு தெரிந்து பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். இப்போ நாங்கள் இந்த வேர்க்கடலை சாதத்தை வந்து இறுதி தருணம் நாங்கள் இதை வைப்பதற்கு, அதாவது இறைவனுக்கு வைக்கக்கூடிய மாதிரி காட்சிப்படுத்துவது சிறிய.
எங்கள் அன்பான கேபிட்டல் தரிசன நேயர்கள் அனைவரும் இந்த பிரசாதத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அம்பாளுக்கு நைவேத்தியம் பண்ணிட்டு உங்களுக்கு நாங்கள் கொடுக்கிறோம். இதே போன்று நீங்களும் உங்கள் வீடுகளிலே செய்து சாமிக்கு படைச்சு நீங்களும் சாப்பிட்டுக் கொள்ளுங்க.
மிக அருமையாக நாங்கள் இன்றைய தினம் மடப்பள்ளி சமையலிலே வேர்க்கடலை சாதம் எவ்வாறு செய்ய வேண்டும், அதற்கான செயல்முறைகளை எல்லாம் பார்த்திருந்தோம். வேல் கற்பூரம் மற்றும் ஊதுபத்தி நிறுவனத்தாருடைய அனுசரணையோடு இந்த நிகழ்ச்சியை நாங்கள் தொடர்ந்து வழங்கிக் கொண்டிருக்கிறோம். மீண்டும் ஒரு மடப்பள்ளி சமையல் நிகழ்விலே சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெற்றுக் கொள்ளும் நான் என்றும் உங்கள் அன்பின் வாமதேவ சிவசதீவன். வாழ்க தமிழ், வளர்க கலை. வணக்கம்.
வணக்கம்.
இது Capital Tharisanam தயாரிப்பு.